ஓம் சக்தி. நீண்ட நாட்களாக நீ கனவு காண்கிறாய். உன் கனவில் வந்த வாழ்க்கையை அடைவதற்காக ஒவ்வொரு நாளும் துடிதுடித்து கொண்டிருக்கின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கவில்லையே என்று ஏக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் ஏக்கத்தை கூடிய விரைவில் நான் குறைப்பேன் பிள்ளையே. நீ விரும்பிய வாழ்க்கையை தொடங்க உன் கூடவே உன் சமயபுரம் அம்மா நான் இருந்து உனக்கான வழியை காட்டுவேன். இதுவரை நீ பயந்திருக்கலாம். நான் விரும்பிய வாழ்க்கை எனக்கு கிடைக்காமல் போயிருமோ என்ற எண்ணங்கள் அதிகமாக உன் மனதில் ஓடிக்கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இனி எந்த கவலையும் நீ படுவதற்கு அவசியமே இல்லை பிள்ளையே. ஏனென்றால் நான் வந்துவிட்டேன் அல்லவா? என் மீது நீ நம்பிக்கை வைத்து விட்டாய் அல்லவா? அதனால் நிச்சயமாக உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். நீ ஆசைப்பட்ட, நீ கனவு கண்ட அந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். தைரியமாக இரு தங்கமே. உன் கண்களில் வழிந்த கண்ணீருக்கெல்லாம் பதில் கிடைக்கப் போகின்றது. நீ பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் பலன் கிடைக்கப் போகின்றது. போதும் போதும் என்ற அளவிற்கு கஷ்டத்தை தாண்டி விட்டாய். இனி அந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை பார்த்து பயந்து ஓடப்போகின்றது. உனக்கு பயம் என்பது இல்லை. ஆனால் உன்னுடைய கஷ்டத்திற்கும் கவலைக்கும் பயம் வந்துவிட்டது. அதனால் நீ புன்னகையோடு உன் வாழ்க்கையை கொண்டு செல் பிள்ளையே. நல்லது மட்டும்தான் இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு தங்கமே.